நெல்லை சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் ஹாஜி எம் கே முகமது ஷாபி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மதன் மோகன் மாளவியா வித்யா கேந்திரா டிரஸ்ட் செயலாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு கொடியேற்றினார். சுதந்திர விழா சிறப்பு செய்தியை ஷீபா மருத்துவமனையின் மருத்துவர்கள் முருகன், பாலா, அஜய், ரெக்ஸ் மற்றும் ஹரி நிவாஸ் ஆகியோர் வழங்கினர். விழாவில் மருத்துவர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் ஷீபா அலைட் ஹெல்த் சயின்ஸ் கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மருத்துவமனையின் மேலாளர் சுதர்சன் நன்றி கூறினார்.
ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு ஒரு ரிட்டையர்டு பர்சன், அவங்களுக்கு ஒரு டேபிள், ஏத்தா ஒரு பெட்டு. ஐயா, நீங்கள் ஓய்வு எடுக்கும்போது ஓய்வு எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு வசதியான ஒரு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து இந்த நிறுவனத்தில் வந்து அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அந்த தொடர்பு எனக்கும் வருது. நான் வெளிநாட்டிலலாம் போய் வேலை பார்த்துட்டு, சென்னையில் கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்துட்டு, திருநெல்வேலியில் செட்டில் ஆகலாம்னு வரும்போது திரும்பவும் அந்த தொடர்பு வந்து புதுப்பிக்கப்பட்டது. கடந்த ஆறு வருஷமாக சாரோட பயணிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. நம்ம பாரத நாட்டில் மட்டும்தான் ஒரு வித்தியாசமான ஒரு பழக்கம் உண்டு, கலாச்சாரம். இங்கே தேசபக்தர்கள் யார்? யாராவது பேர் சொல்லுங்கள், தேசபக்தர்கள் பேரை. யாரு? நேதாஜி. ஏன் நம்மெல்லாம் தேசபக்தர்கள் இல்லையா? அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிற ஒரு சக அமெரிக்கரை அறிமுகப்படுத்தும் போது கோ பேட்ரியாட் அப்படிம்பாங்க, சக தேசாபிமானி அப்படின்னு அறிமுகப்படுத்துறது.